நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. புனிதர்களான பிலிப்பு, யாக்கோபு என்ற இந்த திருத்தூதர்களை இன்று நினைவு கூர்ந்து விழா எடுக்கிறது நம்முடைய திரு அவை. திருத்தூதர்களை எல்லாம் நமக்கு கொடுத்து இறைவனுடைய திட்டத்தை வெளிப்படுத்திய இந்த நல்ல ஆண்டவருக்கு படைப்புகளின் அறிக்கையோடு சேர்ந்து உலகெங்கும் மகிழ்ச்சி ஆரவாரம் கொடுத்து கடவுளை மாட்சிப்படுத்துகிறது. நாமும் திருப்பாடல் பத்தொன்பதின் வரிகளை சொல்லி ஆண்டவரை பாடி புகழ்ந்து மாட்சியளிப்போம். படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகிறது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
வானங்களும் வான்வெளிகளும் இன்னும் கடவுள் இதோ படைத்து விரித்திருக்கிற இந்த அண்டமும் அண்ட சராசரங்களும் கடவுளுடைய மாட்சியை, அவருடைய வேலைப்பாட்டை விவரித்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை மனிதராக இருக்கிற நாமும் அறிந்து நம்மை இப்படியாய் உயர்த்தி ஆசிர்வதித்திருக்கிற ஆண்டவர், நம்மை மேன்மைப்படுத்தினவர், படைப்புகளின் உச்சமாய் கடவுள் படைத்த மனித இனத்தில் ஒருவராய் இருக்கிற நாமும் இந்த நாளில் ஆண்டவர் செய்த நன்மைகளை அறிக்கை செய்து ஆண்டவரை மாட்சிப்படுத்துகிறோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு செய்தியை அறிவிக்கிறது, ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகிறது. அப்படி இருக்கிற போது கடவுளுடைய படைப்பின் முத்தாய்ப்பான மனிதர் மட்டும் அவர் பெற்றுக்கொண்ட மாட்சியை, கடவுள் அவருக்கு செய்த நன்மைகளை அறிவிக்காமல் இருப்பது எப்படி? ஆகவே தான் அறிவிப்பது என்பது கடவுளுடைய பிள்ளைகளினுடைய அடிப்படை அடையாளமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதை இந்த நாளிலுடைய திருத்தூதர்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டதை அறிவிக்கவே அவர்கள் திருத்தூதர்களாக பெருமையாக அவர்கள் செயல்பட்டார்கள். நாமும் ஆண்டவருக்குள் அகமகிழ்ந்து திருத்தூதர்களைப் போல ஆண்டவருடைய செய்தியை பறைசாற்றி ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். திருப்பாடல் பத்தொன்பது சொல்லப்பட்டிருக்கிறது, இரவுக்கும் பகலுக்கும் பேச்சுமில்லை, சொல்லுமில்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதுமில்லை, ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகிறது. ஆனால் பேசவும் சொல்லவும் செயல்படவும் ஆற்றலை கொடுத்திருக்கிற மானுட இனத்திற்கு நீர் கொடுத்த கிருபைகளும் ஆசீரும் மிகப்பெரியவை. ஆகவே இந்த அருமையான நாளில் இந்த உண்மையை உணர்ந்த பிள்ளைகளாக நாங்கள் கிருபையோடு பயணிக்க, நாங்களும் எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் பேச்சினாலும் உடைய மாட்சியை வெளிப்படுத்த எங்களுக்கு நீர் உதவி செய்யும். ஆண்டவர் தாமே எங்களில் மகிமையடைய இதோ இந்த நாளையும் இந்த நாளினுடைய எல்லா காரியத்தையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.